அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh real estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்த ஏரியா நாலு ஏக்கராங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. அருமையான விவசாய பூமி. விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு சூட்டபுள் ஆகுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செக் டேம்பெல்லாம் இருக்குங்க. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. ரெண்டே ரெண்டு கையெழுத்துங்க. சூப்பரான பூமி. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் நாலு ஏக்கராக இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. செஞ்சேரி புத்தூர் டு செஞ்சேரி மலை ரோட்டில் வந்தீங்கன்னா ஜே கி ஜே கிருஷ்ணாபுரம் அந்த வில்லேஜில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நூறு சத வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூமி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமே வந்து தென்னந்தோப்புங்க. ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் இருக்குதுங்க. கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. நம்ம பூமி பக்கமாக வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் என்ன பர்பஸ் வேணாலுமே இந்த லேண்டு பண்ணலாமுங்க. இது பார்க்கும் பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நம்பரை வந்து நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.